நம்ம பார்க்க போகிறது கொத்தவரங்காய் ஜூஸுங்க. பாருங்கள், கொத்தவரங்காய் இந்த ஒரு அந்த ஒரு காம்பை கிள்ளிட்டு நார் எடுத்துகிட்டு அரைஞ்சி வச்சுக்கணும். துளியோண்டு உப்பு, 5 மிளகு வச்சுருக்கேன், கொஞ்சோண்டு ஓமம். இது வந்து எலுமிச்சம்பழச்சாறு. ஓகேவா? கொத்தவரங்காவை முதல்ல வெறுமனை போட்டு, இது எல்லாத்தையுமே வெறுமனை போட்டு நல்லா நைஸாக வெறுமை அரைச்சிக்கோங்க. அப்புறம் அதில் ஒரு டம்ளர் தண்ணி விட்டு அப்புறமா நல்லா அடித்து வடிகட்டிக்கோங்க. இது எதுக்கு அப்படின்னா நம்ம நரம்பு பிரச்சனைகளை போக்குறதுக்கு ரொம்ப உறுதுணையாக இருக்குது கொத்தவரங்காய். நமக்கு உடம்புல இருக்க அழுக்குகளை நீக்கிறதுக்கும் ரொம்ப உதவி செய்யுது. இப்போ எல்லாருக்கும், ஒரு சிலருக்கு வயசானவங்க இல்லை, இப்போ வயசுக்காரங்களுக்கே கூட நைட்டில் படுக்கக்குள்ளே நரம்பு காலில் இழுத்துக்கும். அதுக்கப்புறம் கை காலில் நடுக்கம் வரும், தூங்கி ஏஞ்ச உடனே நடுக்கம் வரும். அதெல்லாம் நரம்பு பிரச்சனைக்கு தான். நரம்பு பிரச்சனைக்கு மருந்தே கிடையாதுங்க. இந்த கொத்தவரங்காய் நமக்கு இயற்கையாக கொடுத்துருக்கிற மருந்து. ஊற்றாமல் நல்லா அரைச்சி எடுத்துட்டேன். இப்போ வந்து நமக்கு எனக்கு 2 டம்ளர் ஜூஸ் தேவை. அதுக்குரிய காய் தான் போட்டிருக்கு. அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கணும். இப்போ இதை நல்லா அரைச்சிட்டு இந்த மாதிரி கொஞ்சம் பெரிய கண்ணு வடிகட்டியில் வடிகட்டிக்கணும். இங்கே பாருங்கள், நல்லா அரைச்சி இதை வடிகட்டிட்டேன். இதுக்கு பிறகு இந்த எலுமிச்சை சாறு சேர்த்து நாம் பருக வேண்டியது தான். பிரச்சனை இருக்கவங்க வெறும் வயிற்றுல தாங்க சாப்பிடணும். இல்லை எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, ஆரோக்கியத்துக்காக சாப்பிட்றேன் அப்படின்னா நீங்கள் வந்து எப்போ வேணாலும் சாப்பிடலாம். நன்றி, வணக்கம்.